அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் இவ்வளவு கூட்டம் கூடியிருக்குது இளைஞர்களின் கடவு நாயகன் நம்ம சீமன் அவர்களுக்கான காத்துக்கு எனக்கு எல்லாம் தெரியும் நேரம் பொண்ணானதுங்கிறது எனக்கு தெரியும் ஒரு ரெண்டு முக்கியமான தகவல் பற்றி சொல்லிட்டு நான் விடைபெற இருக்கேன் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காகிதே மில்லத் காலேஜில் இதே பப்பாசி புத்தக கண்காட்சி நடத்தியது ஒரு ஐந்தாறு பேர்களுடன் ராஜான பாகுவான ஒரு உருவம் வந்தது அந்த புத்தகம் எனக்கு வேண்டும் என்று கேட்டார் அது வேறு யாரும் இல்லை வேணுத்தம்பி அவரிடம் கேட்டேன் நீங்கள் பிரபாகர் சார் தானே சிரித்தார் அப்புறம் அவர் ரெண்டு புசம் தேர்ந்தெடுத்தார் ஒன்று வி என் சாமி எழுதுறது அந்த அந்த புத்தகத்தை எழுதுற ஒரு உலக புகழ் பெற்ற கடற்போர்கள் முப்பது பிரதிகள் வேணும் புகழ்பெற்ற கடற்போக்கள் இரண்டு நூல்கள் இருப்பது ஒரு அஞ்சாறு காப்பி தான் இருந்து நாளைக்கு தர்றேன் அப்படின்னு சொல்றேன் அப்புறம் அவரை விடை பெற்று அவங்க ஆட்கள் கொடுத்தாங்க அதன் பிறகு ஒரு நாலஞ்சு ஆண்டுகள் கழித்து திரு கிட்டு அவர்கள் வீல் சேர்ல வந்தார் வந்து அப்படி புத்தகங்கள்லாம் பார்த்தாரு நான் சொன்னேன் வேணுங்கிற புத்தகம் எல்லாம் நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றேன் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு போயிடுவேன்னாரு ஒரு வேன் வைக்க நான் சார் நீங்க எடுத்துகிட்டு போவேன் நான் மனப்பூர்வமா சொல்றேன் அப்படின்னு அப்படி பார்த்தார் அதுதான் அந்த ஒரு புத்தக புத்தகம் எடுக்கிறாரு ஒரு விலக்தி மனப்பான்மையில இருந்த நேரம் ஒரு போர் இவன ஒரு போர் வீரனுக்கும் ஒரு சின்ன சஞ்சலம் ஏற்படும் மனித இயல்பு தான் அது ஒரு புத்தகம் கேட்டாரு நீங்க நம்ப மாட்டீங்க ஏழரை செடி என்ன செய்யும் அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு அதை பாத்திரம் கொடுங்க நீங்க அன்புக்காக வாய்ட்டு போறேன் எங்களுக்கு அதான் இப்போ கொஞ்சம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி போனார் அப்பாசையுடைய இதற்கு புரட்சி வீரர்களும் இங்கே இப்போ வந்து பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த ரசிகர்களுக்கு வாசகர்களுக்கும் தெரிவிப்பதில் பெரும் மகிழ்வு கொண்டுகிறேன் இந்த விழா சிறப்புடன் நடைபெறவும் இந்த புத்தகம் மக்களை எல்லா போய் சேரவும் வேண்டி வாழ்த்தும் பாராட்டும் தெரிவித்து நன்றி தீர்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்